Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி தேங்காய் பட்டணம் ஹார்பரில் மீன் ஏலம் எப்படி போட்டாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம போனாலுமே ஏலத்தில் மீன் வாங்கலாம். நமக்கு தேவையான மீனை அவங்க எப்படி ஏலம் போடுறாங்களோ அதில் ஹையஸ்ட் ப்ரைஸ் சொல்லி நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தரமாட்டாங்க. ஒரு கூடை இல்லை அவங்க கொஞ்சமாக கொண்டு வரதை என்ன தட்டுறாங்க பாருங்கள். இது மாதிரி தட்டி ஏலம் போடுவாங்க. யார் கூடுதலாக காசு கேட்குறாங்களோ அவங்களுக்கு தந்துடுவாங்க. நமக்கு பிடிச்ச மீன் ஏலத்தில் வாங்கலாம். அப்படி இல்லையா நம்மளே யார்கிட்டயாவது ஷேரிங்க்கு கூட கூட்டிகிட்டு போய் நம்ம அந்த ஒரு குட்டையை இல்லை அவங்க எவ்வளோ தட்டி ஏலம் போடுறாங்களோ அதை வாங்கி ஷேர் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான்.
2900, 2900 கொடுண்டாமா? கொடுலையா? 3000, 3000, 3000, 3000 ரூபா. 50 கிடையாது, 100, 3100, 3100, 3100.
வரேன் வரேம்மா, ஏம்மா இப்படி பண்ற?
எங்களுக்கு 1000 ரூபாய், 1050 ரூபாய், 100.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் மீன் பார்த்தோம். இனி கொஞ்சம் நேரம் கடலை பார்த்து என்ஜாய் பண்ணோம் பாருங்கள். உண்மையாகவே கடலுக்கு போகிறப்ப நமக்கு திரும்ப திரும்ப போகணுன்னு ஒரு ஆசை வரதான் செய்யுது. பார்த்தீங்களா போட்டை எப்படி அவங்க அங்கே கடல்லேருந்து ஆழ்கடல்லேருந்து வந்து சைடு ஒதுக்கி கொண்டு வந்து மீனெல்லாம் இறக்குவாங்க. முந்தைய காலத்தில் கரை மடின்னு சொல்லிட்டு அந்த மடி இழுக்கிறதெல்லாம் நமக்கு காமனாக பார்க்கலாம். இப்போ அது கொஞ்சம் குறவு, போட்லேயே கொண்டு வந்துடுவாங்க. அந்த வலை இழுக்கிறதெல்லாம் முந்தி மாதிரி நிறைய இல்லை. நான் வருது போட்டு பார்த்தீங்களா, கொண்டு வந்து ஒரு சைடில் விட்டுட்டு அப்படியே மீன் வலை இறக்குவாங்க. இந்த ஆள் இருக்குது போட்டு கொண்டு வந்து சைடு ஒதுக்கி இருக்காங்க. நம்ம அந்த பாக்ஸ் திறக்கிறாங்க பாருங்கள், அங்கேருந்து தான் மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. நான் தான் கொண்டு வராங்களே பார்த்தீங்களா. அதில் ஒரு பாக்ஸ் நிறைய கனவா மீன் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது இனி இந்த ஒதுக்கி இந்த போட்டு சைடு கொடுத்த அப்புறமா அது அங்கே உள்ளே இருக்க பாக்ஸுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து சேர்த்து கொண்டு இறக்குவாங்க. இறக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏலம் போடுவாங்க அவங்க கொண்டு வந்தது. என்ன இந்த போட்டுக்குள்ளேயே மீன் கிடக்கிறத பாருங்கள், நமக்கு அழகாக பார்க்க தெரியுது. அப்படியே அள்ளி போட்டிருக்காங்க.
அழகா சூப்பராக கிடக்கு பார்த்தீங்களா? அந்த பேசினுக்குள்ளேயுமே அது குட்டைன்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே இருக்குது.
மீன் போல தான் இருக்கு.
இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே எல்லாம் மீன் தான் வச்சுருப்பாங்க உள்ளாடி. அவங்க பிடிச்சிட்டு வந்ததெல்லாம் சேவ் பண்ணி வச்சு கொண்டு வருவாங்க. சூப்பராக இருக்குது. அது நம்ம அங்கே கடற்கரையில் போய் நின்று பார்க்க அழகாக தான் இருக்கும். நமக்கு நின்று அந்த அதை பார்க்கணும் போல தான் இருக்கும். நமக்கு அது ஸ்பெஷல் இல்லையா? எப்போவுமே நம்ம கடலுக்கு போக மாட்டோம் இல்லையா? பாருங்கள், இந்த சைட்லெல்லாம் நிறைய போட்டு கொண்டு ஒதுக்குறாங்க. இப்போ தான் வந்துக்கிட்டே இருக்குது மீனெல்லாம். பார்க்கவே அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது. இந்த பாருங்கள், எவ்வளோ மீன் கொண்டு ஒன்று ஒன்றா அடுக்கியிருக்காங்க. இதை இன்னும் என்ன இப்போ தான் அடுக்கிட்டு வேற இருக்கிறாங்க, கொண்டு வராங்க. நிறைய சேர்த்து கொண்டு வந்துட்டு ஒன்று ஒன்றா இது லேலம் போடுவாங்க. அந்த சின்ன மீனுனா குட்டை குட்டையாக லேலம் போடுவாங்க. இதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விலைக்கு வந்து அந்த ஒரு குட்டை நிறைய மீன் வருது பாருங்க.
1500 ரூபா. 1500, 600, 700, 2000, 100 குறவில்லை, 100, 200, 300, 400, 2500, 600, 2600, 700, 800, 2800 குறவில்லை, 900, 2900 ரூபா, 2900, 3100, 3100, 200, 3200, 300, 300, 3400, 3400 குறவில்லாம, 3400, 400, 3400 ரூபாய் மேலுண்டா? 500 ரூபா, 3500, 600, 3600, 3600 ரூபாயில கூட்டிண்டா இறங்கி, 3600 ரூபாயில கூட்டிண்டா 700 ரூபா, 3700, 3700 ரூபாயில மேலுண்டா? 3700 மேலுண்டா? 3700 எடுக்கமா?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தேங்காய் பட்டணத்துக்கு பக்கத்துல எல்லாம் இருந்தீங்கன்னா அங்கே போனீங்கன்னா காலையில் இல்லை மத்தியான டைமில் அவங்க ரெண்டு நேரம் லேலம் போடுறாங்களாம். போய் லேலத்தில் மீன் எடுத்து வீட்டுக்கு தேவையானது வாங்கலாம். நமக்கு ஃப்ரெஷ்ஷாக அங்கே கிடைக்கும். இது வரைக்கும் இந்த புது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.